பிஎஃப்ல மெம்பரா இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் ஃபார்ம் fifteen G பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணியும் அப்லோட் பண்ணிருப்பீங்க. இந்த form fifteen G எந்த காரணத்துக்காக யூஸ் பண்றோம், அதை எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அதுக்கான ஒரு சின்ன கிளாரிபிகேஷனை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது form fifteen G அப்படின்னா என்ன, இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்றோம், இதை பத்தின டீடைல்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். income tax விதிகளின்படி form fifteen G அப்படின்றது வருமான வரித்துறைக்கு சமர்ப்பிக்கப்படும் ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம். இந்த form fifteen G நாம எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா, ஒரு நிதியாண்டிற்கான உங்களோட டோட்டல் இன்கம் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கு அப்படின்னு இன்கம் டேக்ஸ்க்கு டிக்ளரேஷன் பண்றதுக்கு யூஸ் பண்றது தான் இந்த form fifteen G. Suppose ஒரு நிதியாண்டிற்கான உங்களோட இன்கம் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அதிகமா இருந்துச்சு அப்படின்னா இந்த form fifteen G வந்து நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. பொதுவா இந்த form fifteen G வந்து ரெண்டு விஷயத்துக்கு அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து P F. உங்களோட P F பணத்தை நீங்க கிளைம் பண்ணும்போது இந்த form fifteen G use பண்ணுவீங்க. இருந்தாலும் எல்லா P F மெம்பர்ஸும் இந்த form fifteen G use பண்ண மாட்டாங்க. ஒரு P F மெம்பரோட வித்ட்ராவல் அமௌண்ட் வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அதிகமா இருக்கும்போது, அதே நேரத்துல அவங்களோட டோட்டல் சர்வீஸ் வந்து ஐந்து வருடங்களுக்கும் குறைவா இருக்கும்போது இந்த form fifteen G use பண்ணுவாங்க. அடுத்து ரெண்டாவதா பாத்தீங்கன்னா Fixed Deposit. அதாவது ஒரு பேங்க் அக்கவுண்ட்லயோ அல்லது போஸ்ட் ஆபீஸ்லயோ fixed deposit account இருந்துச்சு அப்படின்னா அவர் வந்து இந்த form fifteen G use பண்ணுவாரு. இருந்தாலும் இந்த fixed deposit account வச்சிருக்கிற எல்லாருமே வந்து இந்த form fifteen G use பண்ண மாட்டாங்க. ஃபிக்ஸ்டு டெபாசிட்டோட இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு நிதியாண்டிற்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அவரு இந்த form fifteen G வந்து யூஸ் பண்ணலாம். இது மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களுக்கு மட்டும்தான் வந்து பெரும்பாலும் இந்த form fifteen G வந்து நாம யூஸ் பண்ணுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த ஃபார்மை கரெக்டா எப்படி ஃபில் பண்றது, இது அடுத்த வீடியோல பார்க்கலாம்.